விஜய் கட்சியுடன் கூட்டணி பிரேமலதா வெளியிட்ட திடீர் அறிவிப்பு. நண்பர்களே, தமிழக வெற்றி கழகத்தோடு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழக வெற்றி கழகத்திற்கு கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி போடப்பட்ட மாநாட்டிற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விமர்சனங்களும் அதே போல ஒரு சில கட்சிகள் ஆதரவுகளையும் கொடுத்துக்கிட்டு தமிழக வெற்றி கழகத்தை எப்படியாவது மட்டம் தட்டிவிட வேண்டும் என்பதிலே திமுக மிகப்பெரிய ஆதரவுக்கான வேலைப்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா இப்ப திமுகவை சேர்ந்த எம்எல்ஏ முதற்கொண்டு விஜய் அவர்களை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். அதே போல திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், அதே போல அதிமுக போன்ற கட்சிகள் எல்லாம் தலைவர் விஜயை விமர்சித்துக் கொண்டுதான் இருக்கிறார். ஆரம்பத்திலே பிரேமலதாவும் விஜயை விமர்சிக்கத்தான் செய்தார். ஆனால் அதை பற்றி புரிந்து கொண்ட பிரேமலதா தற்போது விஜய்க்கு ஆதரவாக பேச ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது தேமுதிகவுடைய பொதுச்செயலாளர் கூடிய பிரேமலதா தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி சுற்றுப்பயணத்திலே மதுரை மாநாட்டிலே விஜய் பேசியது ஒன்றும் தவறு தவறென கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் பிரேமலதா அதிரடியான அறிவிப்புகளை கொடுத்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த அறிவிப்புகள் தற்போது அரசியல் வட்டாரத்திலே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. மதுரை தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கு பின் விஜய் விமர்சித்த பிரேமலதா நிலைப்பாட்டில் மனமாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் என்பது வெளியாகி. அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் இருபது சீட்டுக்கு மேல் கேட்பதாகவும் தகவல் என்பது வெளியாகும். இந்த நிலையில் கூட்டணி ஆட்சி என்ற மையப்புள்ளியை வைத்து விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க பிரேமலதா முயற்சி செய்வதாகவும் தற்போது தகவல்கள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கொள்ளலாம். அப்படி அந்த தகவல்களின் மூலமாக தற்போது பிரேமலதா அவர்கள் விஜயுடன் கூட்டணி என்பது வைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருப்பதாகவும் அதன் காரணமாக விஜயுடன் நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு கூட அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பிரேமலதா அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக பத்து தொகுதிகள் வரைக்கும் தருவதாக ஒப்புக்கொண்டாங்க. அதே போல அதிமுகவின் பக்கம் இருபது தொகுதிகளுக்கு மேல் பிரேமலதா கேட்டுக்கொண்டிருக்காங்க. தேமுதிகவிற்கு இருபது தொகுதிகளை அதிமுக ஒதுக்குமா அப்படின்னு பார்த்தா வாய்ப்புகள் என்பது கிடையாது. அதாவது வாக்கு சதவீதம் என்பது கிட்டத்தட்ட மூன்றிலிருந்து ஐந்து சதவீத வாக்குகள் மட்டும்தான் நமது தேமுதிகவுக்கிறது. அப்படிப்பட்ட கட்சிக்கு இருபது தொகுதிகள் இருபத்தைந்து தொகுதிகள் ஒதுக்கினால் கண்டிப்பாக அது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவைத்தான் கொடுக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். அதன் அடிப்படையில் தான் தேமுதிக கொடுக்கக்கூடிய அந்த தொகுதிகளை கேட்கக்கூடிய தொகுதிகளை அதிமுக தர மறுக்கிறது. அதன் காரணமாக கூட்டணி ஆட்சியை மையப்படுத்தி பிரேமலதா தற்போது விஜயுடன் பேச்சுவார்த்தை என்பது நடத்தி கொண்டிருப்பதாகவும் விரைவாகவே கூட்டணி ஆட்சிதான் தமிழகத்தில் வரப்போகிறது, நாங்கள் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அப்படி நிலைப்பாட்டிலே அறிவிப்புகளை வெளியிட இருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. பிரேமலதா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் கடலூரில் நடக்கக்கூடிய அந்த மாநாட்டில் தான் நாங்கள் அறிவிப்புகளை கொடுப்போம். யாருடன் கூட்டணி, எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுகிறோம், நான் எந்த தொகுதியில் போட்டியிடுகிறேன் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்புகள்லாம் அந்த மாநாட்டிலே தான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தாலுமே அதற்கு முன்னதாகவே தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு அனைத்தையும் முடித்து வைக்க இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் அரசியல் வட்டாரத்திலே வட்டமடித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.